சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய, கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய, பானை போன்ற வயிற்றை குறைக்கக்கூடிய பனிரெண்டாம் நிலை பவனமுக்தாசனத்தை இப்ப நாம செய்முறையா பார்க்க போறோம். இந்த பகுதியில மொத்தம் எழுபது காணொளிகள் நாம பார்க்க இருக்கோம். இன்னைக்கு பனிரெண்டாவது நிலை பயிற்சி முறை. நீங்க எல்லா பயிற்சியுமே ஒன்னொன்னா பார்த்து பயிற்சி செய்யணும். கண்டிப்பா எழுபது நாள் பயிற்சி செய்யணும். தொடர்ந்து பயிற்சி செய்தாதான் நீங்க எதிர்பார்க்கிற பலன் கிடைக்கும். இந்த பயிற்சியை நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செய்யணும். ஒவ்வொரு முறை செய்யும் போதும் தகுந்த ஓய்வு இருக்கணும். அதே மாதிரி அதற்குரிய மாற்று ஆசனம் அப்படின்னு சொல்லியிருப்பேன், அதையும் சேர்த்து செய்யணும். இப்ப நாம பதினோராம் நிலை பயிற்சியும் செய்முறையா பார்த்துட்டு இன்னைக்கு உரிய அந்த பன்னிரெண்டாம் நிலை பயிற்சியும் செய்முறையா பார்ப்போம்.
இப்ப பதினோராம் நிலை பயிற்சி செய்முறையை தொடருவோம். முதல்ல ஒரு காலை மடக்கி இப்படி ஊண்டிக்கணும். இன்னொரு காலை மடக்கி அந்த மடக்கி ஊனின கால் தொட மேல வச்சுக்கணும். இப்படி கீழ் நோக்கி அமுக்கணும் பத்து முறை. One two three four five six seven eight nine ten. அடுத்து இந்த கால் one two three four five six seven eight nine ten. இப்ப நடக்கணும். பம்மு கடியில கை கொடுத்துக்கணும். காலை கொஞ்சமா தூக்கணும். இந்த பாதம் அளவு தான் தூக்கணும். Doll walk. One two three four five six seven ten eleven fifteen sixteen twenty. இது இடுப்பு வலி உள்ளவங்க செய்யக்கூடாது. மீண்டும் இந்த warm up. One two three four five six seven eight nine ten. திரும்ப இந்த கால். One two three four five six seven eight nine ten. இப்ப பனிரெண்டாம் நிலை பயிற்சியை தொடர போறோம். இதுவும் இந்த பானை மாதிரி இருக்கக்கூடிய வயிறை குறைக்கக்கூடியது. பம்மு கடியில கை வச்சுக்கிறோம். ஒரு காலை மாத்திரம் தூக்கணும். இந்த பாத உயரத்துக்கு கொஞ்சம் தான் மேல தூக்கணும். ரொம்ப இப்படி மேல தூக்கக்கூடாது. இவ்வளவு. இந்த தூக்கி இருக்க கால் பாத விரலை முன்னோக்கி சாய்க்கணும் இப்படி. இப்ப அப்படியே சின்ன வட்டமா பத்து வட்டம் கிளாக் வைஸ்.
three four five six seven eight nine ten. Reverse. One two three four five six seven eight nine ten. தளர்த்தி கொள்ளணும். இப்ப அடுத்து இந்த காலை, இந்த பாதத்தை முன்னோக்கி வளைச்சு அந்த கால் கட்டவரல முன்னால வளைச்சுக்கணும். அப்படி செவுத்துல வட்டம் போடுற மாதிரி சின்ன வட்டமா போடணும். நம்ம இப்படி தூக்கிட்டு இப்படிலாம் போடக்கூடாது, சின்ன வட்டம். One three four five six seven eight nine ten. Reverse. One two three four five six seven eight nine ten. தளர்த்தி கொள்ளணும். இப்ப இதுக்குரிய வார்ம் அப் இங்க பாருங்க. இந்த பாதத்தை இப்படி திருப்பிக்கணும். இந்த பாதத்தை இப்படி மடக்கி வச்சுட்டு இப்படி திருப்பி வச்சுக்கணும். முன்னோக்கி அசைக்கணும். One two three four five six seven eight nine ten. அடுத்து இந்த கால், இந்த கையை சாதாரணமாக வச்சுக்கிறோம். One two three four five six seven eight nine ten. இப்ப மீண்டும் வட்டம் போட போறோம். காலை நீட்டிக்கிறோம், பம்மு கடியில கை வச்சுக்கிறோம். ஒரு காலை அந்த பாத உயரத்தை விட ஒரு ரெண்டு இன்ச்சு கூட தூக்கிக்கிறோம். பாதத்தை முன்னால வளைச்சு பத்து வட்டம். One two three four five six seven eight nine ten. Reverse. One two three four five six seven eight nine ten. இந்த வட்டம் போடும்போது இந்த தொடை இழுக்கும். அப்ப தொடை பகுதியில தளர்வா இருக்கக்கூடிய தசைகள் குறையும். பம்மு பகுதி இழுக்கும். அப்ப பம்மு பகுதியில தளர்வா இருக்கக்கூடிய தசைகள் இறுக்கமடையும். அப்ப நமக்கு கட்டுடல் அமைப்பு கொடுக்கும். அதே மாதிரி அடி வயிறு குறையும். இப்ப பதினோராம் நிலை பயிற்சி வந்து இடுப்பு வலி இருக்கிறவங்க செய்யக்கூடாதுன்னு அவங்க இந்த பனிரெண்டாம் நிலை பயிற்சியை நேரடியா செய்யலாம். இப்ப மீண்டும் வார்ம் அப் பண்ண போறோம். ஒரு காலை மடக்கிக்கிறோம். இந்த மடக்கின கால் பாதத்தை இப்படி வெளிநோக்கி வச்சுட்டு முன்னோக்கி காலை சாய்க்கிறோம். One two three four five six seven eight nine ten. திரும்ப இந்த கால். One three four five six seven eight nine ten. இப்ப ராத்திரி திடீர்னு தூக்கத்துல இருந்து முழிச்சிடுறோம், தூக்கம் வரல அப்படின்னா உடனே இந்த பயிற்சி தாராளமா செய்யலாம். நீங்க அங்க போய் நாம மலம் கழிக்கல, பல்லு தேய்க்கல, சாப்பிட்டுட்டோம், தூங்கினோம், அதெல்லாம் எதையும் நினைக்க வேண்டாம். இந்த ஆசன பயிற்சிகள்ங்கிறது முறையான முழுமையான உடல் உழைப்பு. அதுக்கு மேல நீங்க மண்டையில போட்டுக்க வேண்டாம்.
இப்ப மீண்டும் வட்டம் போட போறோம். பம்முக்கடியில கை கொடுத்துக்கிறோம். One two three four five six seven eight nine ten. Reverse. One two three four five six seven eight nine ten. திரும்ப இந்த கால். One two three four five six seven eight nine ten. Reverse. One two three four five six seven eight nine ten.
இது மாதிரி நீங்க எத்தனை சுற்றுகள் வேணாலும் செய்யலாம். தினமும் செய்யணும். அப்பதான் கட்டுடல் அமைப்பை நாம பெற முடியும். இதற்கான காரணங்கள்லாம் இனி வரும் நாள்ல ஒவ்வொரு நாளும் தெளிவா விளக்குறேன். நிச்சயம் நான் கூறக்கூடிய ஒவ்வொரு பயிற்சி முறைகளையும் முறையாக தவறாமல் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த பனிரெண்டாம் நிலை பயிற்சியை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் ஆன்லைன் மூலமாக ஆண் பெண் இருபாலருக்கும் தனிப்பட்ட முறையில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை பயிற்சிகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் ஆன்லைன் மூலமாக கட்டணம் இல்லாமல் உங்களுக்குரிய யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராகவும் இணைந்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.